தியானம், யோகா, பிராணாயாமம் இது மாதிரி உங்களுடைய ஆழ்நிலை தன்மையில் நீங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கு, சமன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பெறுங்க. அது நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி தரும். திசையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த திசையில் நான் எப்படி சர்வே பண்ணணும், அந்த திசை என்னை என்னென்ன மாதிரியான விஷயத்தில் இம்பேக்ட் பண்ணணும், அந்த பிரச்சனைகளை நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நீங்கள் லீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது 16/9/2024 அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து புரட்டாசி மாதம் பலாபலன்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இதுக்கு நடுவுலையே அடுத்த மாதம் 9ஆம் தேதி, இந்த புரட்டாசி மாதத்துலேயே 9ஆம் தேதி கிட்டத்தட்ட அக்டோபர் 9 குரு வக்ரகதியும் அடைகிறார். அப்போ இந்த புரட்டாசி மாதம் நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் செய்கிறதுக்கான பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஆனால் மாத பிறப்பு அன்று இருக்கக்கூடிய கிரகநிலையில் வச்சு தான் அந்த மாதத்துக்கு உண்டான பலன்களை நம்ம கணிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜோதிடர்களும் கணிக்கிறாங்க. இதில் நிறைய பேர் என்னன்னாக்கா ஒரே குழப்பம் அவங்களுக்கு. எப்படின்னாக்கா 4 நாள்லேயே இன்னும் ஒரு மாதப்பிறப்பு முடிஞ்சதுமே இப்போ 16ஆம் தேதி மாதப்பிறப்பு வருது அப்படின்னம்னாக்கா 20ஆம் தேதியோ 25ஆம் தேதியோ அடுத்தடுத்த கோள்கள் வந்து சில கோள்கள் நாட்கோள்கள் அப்படின்னு சொல்லி நாள் கோள் அப்படின்றது ஒரு நாளைக்கு நகரக்கூடிய கோளாக இருக்கிற சந்திரனை எடுத்துக்கலாம். மாத கோள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே என்னென்னா அந்த மாதத்துக்குள்ளேயே அடுத்த ராசிக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லக்கூடியது அந்த தேதியில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் பலன் சொல்கிறப்ப இது எப்படி பொருந்தி வரும், இது மாற்றத்துக்கு உண்டானதாக மாறிக்குமே அப்படின்றாங்க. அதாவதுங்க, நீங்கள் ஜனன சாட்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. ஜனன சாட்டுனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா அது வந்து புதுசாக உங்களுக்கான சாட்டா கிடையாது. நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருந்த அந்த 9 கோள்களும் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ பிரபஞ்சத்தில், ஸ்பேஸில் எங்கெங்கே இருந்துச்சோ அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது தான். அதாவது date of birth, time of birth, place of birth, இடம், நேரம், நாள், இதன் அடிப்படையில் அந்த டேட்டில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருந்துச்சோ அதுதான் உங்களுடைய ஜனன சாட்டு. இன்றைக்கும் அதே இதானே எடுத்துகிட்டு வரீங்க. இல்லை இன்றைக்கி உள்ள சாட்டுக்கு எடுத்தோம்னா அது கோச்சார பலன் அல்லது பிரசன்ன பலனாக மாறும். ஆனால் ஜென்ம ஜாதகம் அப்படின்றத பார்க்குறப்ப நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான். மறுநாளே கோள்கள் மாறி இருக்கும். அடுத்து உங்களுக்கு நீங்கள் பிறந்து ஒரு 2 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் கூட மாறும். லக்னன்றது 4 நிமிஷத்துலேயே டிகிரி வைஸ் ஒரு டிகிரி மாறும். ஒரு 2 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு லக்ன புள்ளியே மாறிடும். அப்படி இருக்கிறப்ப கோள்கள் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், எதுவுமே நிற்காது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், வருட பலனாக இருக்கட்டும், அந்த ஆண்டு, அந்த மாதம், அந்த வாரம், அந்த நாள் பிறக்கிறப்ப கோள்கள் எங்கே இருக்குதோ அந்த பலன்கள் தான் முழுமையாக அந்த மாதத்தை ஆட்கொள்ளும். எப்படி ஒரு திசை பலன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புத்தி பலன், அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்தரங்க பலன், அதுக்குள்ளே இருக்கிற தசா அந்தரம், அதாவது தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் சப்டிவிஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு அந்த நேரத்தில் அந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருக்கோ அதோடைய தாக்கன்றது பலன்றது அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டங்களில் அந்த 1 மந்த்துக்கு. அதுக்கப்புறம் புரட்டாசிக்குன்றது கிட்டத்தட்ட புரட்டாசியில் கன்னியில் சூரியன் வரப்போ நம்ம டிசைன் பண்ணுறோம். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன் நீசம் பெற்ற தன்மையான ராசி, அதாவது நீசம் பெறக்கூடிய இடம்ன்றது துலாம், அந்த இடத்துக்கு போவார். எப்படி மேசத்துலேருந்து சூரியன் உச்சமாகிறாரோ, சூரியனை உச்சபலம் கொண்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, அதே மாதிரி துலாத்தில் போகிறப்ப நீசபலம் கொண்டு பார்க்கறதுக்கான பலன் இருக்கும். அது போல் தான் ஒவ்வொரு ராசி பலனும் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணணும் மொழியை. அதை விட்டுட்டு ஒரு 4 நாள்லேயே இந்த சுக்கிரன் மாறிடுறாரு, புதன் மாறிடுறாரு அப்படின்ட்டு, அதாவது ஒரு நீங்கள் ஜோதிடத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, ஒரு அடிப்படை அறிவாவது நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னாக்கா உங்களை வந்து ஜஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். ஈஸியாகவும் புரியும், உங்களுக்கும் புரியும். அது ஏன் அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது உணர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து எந்தெந்த ஜோசியர் எப்படி சொல்கிறாங்க, எந்தெந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும். யாருமே புதுசாலாம் சொல்லிட முடியாது. இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இந்த பரிகார கோட்பாடுகளை சொல்லலாம் ஒழிய, மித்தபடி சடங்கு சம்பிரதாயம் பரிகாரங்கள் இதெல்லாமே பிற்சற்கையாக நீங்கள் சொல்லிக்கலாம் ஒழிய, ஆனால் பலன்கள் ஒன்று தான். அது பலன்கள் மாறாது, அது விதிகள் தரக்கூடிய கர்ம பலன் தான் அதெல்லாமே. அப்படின்றப்ப இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த புள்ளி, அதாவது எப்போ பிறக்குதோ அந்த பிறக்கக்கூடிய, எப்படி உங்களுக்கு பிறக்கிறப்ப ஒரு ஜனனச்சாட்டு இருக்கோ அதே மாதிரி ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னம்னாக்கா அதுக்குண்டான ஜனனச்சாட்டு தான் அது. அதன் அடிப்படையில் அந்த மாதம் எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தான். இத்தகைய தன்மையில் கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த புரட்டாசி மாதம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, கடகத்துக்கு அட் ப்ரெசண்ட் 6ஆம் இடம் தான் பலமாக வேலை செஞ்சிட்ருக்கு. 6 அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஃபேமிலி இஷ்யூஸு அதிகமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுன்றது பெரிய அளவுலையும், சுயதொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் லேக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லேக்குனாக்கா கொஞ்சம் ரொம்ப கடினமான தன்மையில் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதேமாதிரி ஜாபும் 6ஆம் இடம் தான் சொல்லக்கூடியது. சர்வீஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஜாப். சர்வீஸ்னாக்கா உங்களுக்கு ஏதாவது சம்பளத்துக்கான வேலை பார்க்குறீங்கனாக்கா அதில் இருக்கக்கூடிய இடையூறுகளை சொல்லக்கூடிய தன்மையில் இருக்குது. 6 அப்படின்னம்னாக்கா ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கேபியில் 6ஆம் இடம் உபஜயஸ்தானம் அப்படின்றது ஒரு 6ல் ஒரு தீய கோளாது இருக்கணுன்றது. இந்த இடத்துல உங்களுக்கு 6ஆம் அதிபதி யாருனாக்கா குரு இப்போ இருக்கிறது லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது மிருகசீரிடம் 1ஆம் பாதம். செவ்வாய் யார் உங்களுக்கு அப்படின்னம்னாக்கா யோகாதிபதி செவ்வாய் தான். அதாவது கேந்திர கோணாதிபதி அப்படின்றது அப்படின்னம்னாக்கா 5க்கும் 10க்கும் அதிபதி. அதாவது திரிகோணம் அப்படின்றது 1 5 9, கேந்திரம்ன்றது 1 4 7 10. இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கவங்க கேந்திர கோணாதிபதிகள் யோகர்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான தசாபுத்திகள்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னம்னாக்கா செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாந்தரங்கள்லாம் இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு ஜாதகத்தில் வீணாக போகக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ராசியில் தான் அவர் வந்து நீசமாகிறாரு. அதே நேரத்தில் 7ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னம்னாக்க ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்தை அவர் 8ஆம் பார்வையாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட் ப்ரெசண்ட்டு இந்த செவ்வாய்ன்றது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கார். அவரும் எந்த சாரத்தில் இருக்காருன்னா ராகுவோட சாரத்தில் இருக்கார். ராகு 2 திருவாதிரை 2ஆம் இடம் அப்படின்றது உங்களுக்கு அதே 7ஆம் இடம் தான் குறிக்குது. நவம்ச ரீதியாக செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல சனியும் 7 கூடிய சனியும் 8ல் போய் இருக்கார். அவர் எந்த சாரத்தில் இருக்காருனாக்கா சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட சாரத்தில் குரு 1ஆம் பாவம் Puratasi 1ஆம் இடம். அப்போ முதல் திருமணம் அப்படின்றது கொஞ்சம் தடைகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும், மறுமண திருமணங்கள் அப்படின்றது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இப்போ 6ஆம் இடம் உங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. 6ஆம் இடத்துக்கு அதிபதியோட தசாபுத்தி தான் ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னம்னா இந்த டைம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிவோர்ஸ் கேஸோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்குரிய, அதாவது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையில் இஷ்யூஸை உண்டான தன்மைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது தந்தை தாய் வழி பிரச்சனைகள், தந்தை தாய் வழி பிரச்சனைகள் அதிகமாகும். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது உங்களுக்கு ராகு தான் அந்த இடத்துல ஆக்குபை பண்ணியிருக்காரு. அதனால் இந்த இடத்துல அவரும் சனிச்சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ 9ல் ராகு இருக்கார். இன்னொன்று 4ஆம் இடத்துக்கு அதிபதியே 4க்கு 12ல், அதாவது 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு யார் யார் இருக்காங்க அப்படின்னம்னாக்கா 2 கூடைய சூரியன் இருக்கார், கேது இருக்கார், ப்ளஸ் சுக்கிரன் இருக்கார். அப்போ தாய் வழி உறவுகளில் நிச்சயம் பெரிய அளவில் பிரச்சனைகள் வரும். அல்லது தாய் வழி உறவுகளில் நீங்கள் பேசாத தன்மைகளோ அல்லது சண்டையிட்டு இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இல்லை பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் வந்தோ, அல்ல பூர்வீக சொத்துன்றது அதிபதி 5 கூடிய செவ்வாய் தான். அவர் அட் ப்ரெசென்ட் ராகு சாரம் பெற்ற தன்மையில் 12ல் இருக்கார், ராகு 9ல் இருக்கார். அப்போ பூர்வீக சொத்து வழி நீங்கள் வெளியே வந்திருக்கணும். அல்ல பூர்வீக சொத்து வழி நீங்கள் அதை டிஸ்பியூட் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது இந்த காதல் ரிலேட்டடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுவும் 5ஆம் இடம் தான் காதலை சொல்லக்கூடியது. அவங்க அந்த காதலரை விட்டு நீங்கள் வெளியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த காதல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா மறுமண திருமணம்ன்றது விரும்பி திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பெறும் ஒன்று. அதே நேரத்தில் முதல் திருமணத்துக்கு உண்டான முதல் சும்மா நீங்கள் இப்போதைக்கு லவ்விங் பீரியடில் இருக்கீங்க அப்படின்னம்னாக்கா அந்த காதல் முடிவு பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ முடிவு அப்படின்னம்னாக்கா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு டேம் சரியில்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அதான் இந்த மாதிரி தன்மையில் நீங்கள் என்னென்னா எந்தெந்த நேரத்தில் நம்ம அவேர்னஸாக இருக்கணும். நமக்கு பிரச்சனைக்குரிய நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப அதாவது எடுத்தவங்க விதம்னு சில முடிவுகளை நம்ம எடுத்து ப்ளே பண்ணுறதுன்றது ஒரு டேஞ்சரான ஜோனுக்கு நம்ம லைஃப்பை கொண்டு போயிடும். அப்போ நமக்கான நேரம் வரும் வரை வெயிட் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து பரீட்சை எழுதிட்டு உடனே ரிசல்ட்டுக்கு எதிர்பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. பரீட்சை எழுதிட்டு அதுக்கு உண்டான வேல்யூஷன் பீரியட் ஒன்று இருக்குது, அப்புறமா ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணக்கூடிய பீரியட் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் வந்து எந்த அளவுக்கு பாஸ் ஆகிருக்கோம், அதுக்கப்புறம் என்ன அளவுக்கு நம்ம பர்சன்டேஜ் எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரியும். அதுபோல் தான் சில விஷயங்கள் எல்லாமே திருமண வாழ்க்கைன்றது முதல்ல மணவரையில் போய் உட்கார்றப்ப தன்னோட கனவு வாழ்க்கையை அப்போ தான் ஆரம்பிக்கிறதா நம்ம நினச்சிக்கிறோம். பட் அந்த கனவு வாழ்க்கைன்றது கிட்டத்தட்ட அதிகபட்சம் ஒரு 30 நாள், 60 நாள், 90 நாள் அந்த தன்மையிலேயே கிட்டத்தட்ட கசந்து போயிடுது. அப்போ காதலிக்கிறப்ப அந்த தன்மையில் வாழ்ந்தியே, அந்த தன்மையில் இருந்தியே, இப்போ ஏன் இல்லை, கண்டினியூ பண்ணல, ஏன் இப்போ என்னை பார்த்து பார்த்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறானாக்கா அன்னைக்கு உண்டான கமிட்மெண்ட்டுகள் ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கு வந்து உங்களுக்கு கூட பேசுகிற நேரம், உங்கள்கிட்ட அதிக நேரம் உரையாடுற நேரம்ன்றது உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஃபிசிக்கலாக இல்லாமல் மென்டலாக மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகபட்சம் ஷேர் பண்ணுறதுக்கான விஷயங்கள், மறைக்கிறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்கும், ஷேர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் கம்மியாக இருக்கும் பர்சனலாக. ஏன்னாக்கா அதில் மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இப்போ வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு டாக் எல்லாமே உங்களுடைய எவ்ரி ஆக்டிவிட்டீஸும் அவங்களுடைய நோட்டடு, அவங்களுடைய எவ்ரி ஆக்டிவிட்டீஸும் உங்களால் நோட்டடு. அப்படின்றப்ப எல்லாமே தெரியும் பட்சத்தில் உங்களை இன்னொன்று என்னன்னாக்கா கமிட்மெண்ட்டுன்றது அந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு உங்களை பர்சனலாக உங்களை லைஃப் ஹோல்டிங் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸு டுக் ஓவர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய லைஃப் ஹோல்டிங் வந்து கம்ப்ளீட்டாகவே உங்களுடைய லைஃப் பார்ட்னர் தான் எடுத்துக்குவாங்க. அப்படின்றப்ப அந்த கமிட்மெண்ட்டுக்கு உண்டான ஏர்னிங் பார்க்கணும், அந்த டைம் அதுக்கு உண்டான நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் செட்டப் பண்ணணும், அந்த ப்ரோட்டோக்கால் செட் பண்ணணும். அப்படின்றப்ப அதுக்கு உண்டான நம்ம எஃபோர்ட் போடணும், ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். கமிட்மெண்ட் அதிகமாகிடும். அதற்காக நம்ம வந்து அதிகமாக அப்படின்றப்ப ஏதோ சம் அப்போ வந்து 24 மணி நேரத்தில் அந்த சந்திக்கிற நேரம் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து 24 மணி நேரத்தில் சிந்திக்கிற நேரம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தன்மையில் தான் போகும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதில் தான் நிறைய பிரேக்கப்ஸ் நடக்குது. இப்போ என்னன்னாக்கா வாழ்க்கை ஏன் பிரேக்கப் ஆகுது, வாழ்க்கை ஏன் இது தன்மையில் இருக்குது? சிம்மராசிக்கும் கடகராசிக்குமே ஆல்ரெடி அதாவது உங்களுக்கு 7 கூடைய சனியே உங்களுக்கு நெகட்டிவான மற்ற கோள்களை காட்டிலுமே சூரியனுக்கும் சனிக்கும் சந்திரனுக்கும் சனிக்கு தான் டெட் எகென்ஸ்ட்டு. சந்திரனுக்கு எந்த கோளுமே எகென்ஸ்ட் கிடையாது. பட் இருந்தாலும் சூரியன் சந்திரனுக்கு இணையாக யார் ஒரு பகைப்பட்ட தன்மையில் இருக்காங்க அப்படின்றப்ப மற்ற கோள்களை காட்டிலும் சனியை தான் முன்னிறுத்துவாங்க எல்லா ஜாதகர்களும் ஜோசியர்களும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி பலகீனமாக இருந்தாருன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு உப்புக்கு சப்பானியாக ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். சனி பலமான தன்மையில் இருந்தாருனாக்கா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஈகோ கிளாஸ் நடக்கிறதோ அதனால் பிரச்சனைகள் பெரிய அளவில் இஷ்யூஸ். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் உங்களுடைய எஃபர்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் சிந்திக்கிறதுக்கு நேர் எதிராக அவங்க சிந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த 6ஆம் இடம் வலுத்திருந்தாலே உங்களுக்கு எப்பவுமே 7 கூட 6ல் மறைஞ்சாலே அந்த தசாபுத்தி காலங்களில் அவங்களுக்கும் உங்களுக்கும் லீகலாகவே செப்பரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். டைவர்ஸ் ஆகிற காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடத்துக்கு அதிபதி 6ல் இருந்து அதோட தசாபுத்திகள் நடந்துச்சுனாலே அது டைவர்ஸ் அப்ளை பண்ணாலே உடனே அந்த புத்தி எப்போ முடியுதோ அந்த திசை எப்போ முடியுதோ திசை முடியாட்டியும் புத்தி முடிகிறப்பவே அது பிரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். 7ஆம் அதிபதி 6ல் போய் மறைஞ்சாலே அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு தனுசுல ராசியில் சனி இருந்தாலே அந்த மாதிரி தன்மைகள் தான் இருக்கும். இந்த இடத்துல தனுசு ராசிக்கு உண்டான குரு 6 கூடை வந்து 11ல் தான் இருக்கார். அது செவ்வாய் சாரம் பெற்ற யோகாதிபதி. அதனால் பெருசாக ஒரு நெகட்டிவ் எதுவும் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கனாலே உங்கள் லைஃப்பை நல்லா லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 4 தான் இந்த புரட்டாசி மாதத்தை லீட் பண்ண போது 4ஆம் பாவம் அப்படின்றப்ப உங்களுக்கு உறவுகள் வழி சிக்கல்கள் வர்றதுக்கும், அதே மாதிரி வண்டி வாகனம் வழி ஒரு சின்ன சின்ன விபத்துகள் அல்லது கண்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும், அல்லது கடன் வழி சில வண்டி வாகனம் அல்லது வீடு வாசலை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். எப்பவுமே 4, 8, 12 பாவங்கள் ஏங்கிறப்ப நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்கும். இந்த புரட்டாசி மாதன்றது நீங்கள் ஏதாவது ஒரு இடம், அதாவது மனையோ வீடோ ஏதோ ஒன்று இந்த இடத்துல 6 ப்ளே பண்ணுது அப்படின்றப்ப உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஜாப் வைஸ் புதுசாக முயற்சி பண்ணிங்கனாக்கா அதுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏதாவது தொழில் வழி சுயதொழில் அப்படின்றப்ப கிட்டத்தட்ட இந்த கொஞ்சம் தேக்க நிலை அப்படின்றது கிட்டத்தட்ட வக்கர கதியில் குரு பயணிக்கும் பொழுது கொஞ்சம் 6ன்றது கொஞ்சம் மயங்கிறதுக்கான வாய்ப்புகள், மயங்கிறதுக்குனாக்கா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த 2024 குரு வந்து உங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்கரகதி அடையிறப்ப இந்த ஆரம்பமும் கொஞ்சம் வீக்காகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஆரம்பம் வீக்கு அப்படின்னம்னாக்கா குரு வந்து தன்னுடைய வக்கரகதியிலேருந்து சூரியனுடைய வளம் தான் மிகப்பெரிய அளவில் பிரதானமாக செயல்படும். அப்போ சூரியன் யார் உங்களுக்கு 2 கூட இருந்தால் அப்போ தனவிருத்தின்றது நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும், கடன்றது நிறையா செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும், பிரச்சனை ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போ இருக்கிற ஃபேமிலி இஷ்யூஸ்ன்றது பெரிய அளவில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்போ புரட்டாசி மாதன்றது நீங்கள் ஒரு தைரியமாக வீரியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னாக்கா எந்த கோள்களுமே அந்த கோள்களுக்கு தகுந்த மாதிரி நாம் அட்ஜஸ்டபிள் பண்ணி போயிட்டோம்னாக்கா அது நிச்சயமாக இப்போ நம்ம வந்து ஒரு வண்டியை காரை ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்கோம், போகிற வழியிலே ஏதோ ஆக்சிலேட்டரோ அல்லது பிரேக்கோ ஏதோ ஒரு நமக்கு சரியாக இல்லாத தன்மையில் இருக்குது அப்படின்னம்னாக்கா அது ஏதோ ஓரங்கட்டுற அளவுக்காவது நம்ம அதை வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக கொஞ்சம் கைட் பண்ணி ஒரு ஓரம் கட்டுவோம். அதுக்கப்புறம் நம்ம அதில் என்ன இஷ்யூஸ் இருக்குன்றதை பார்ப்போம். அதுபோல் தான் சில விஷயங்கள் வந்து இந்த கோள்கள் வந்து நடத்துகிறப்ப அந்த தசாபதிகளும் நடக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு அதுக்குண்டான பலன்கள் நிச்சயமாக எஃபெக்ட் இருக்கும். அதுக்கு நிறையா விஷயங்கள்ல நம்ம வந்து இந்த உடனே நம்ம வந்து எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதை எதையோ செஞ்சுக்கிட்டு நம்ம அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது வேறு. உங்களுடைய டைவர்ஷன் கிடைக்கிது, உங்களுடைய மைண்டு டைவர்ட்டு நடக்குது இந்த இடத்துல, அந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு வெளியே வந்த மாதிரி இருக்கேன், அல்லது இந்த காலத்துக்கு அப்புறம் நான் இதை செஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாத தன்மையில் இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஈவெண்ட் இருந்துச்சுனாக்கா அதை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அது பரிகாரமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். நீங்கள் வந்து அது வந்து செய்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது செஞ்சால் சரியாக போயிடும் அப்படின்றது உங்களோட மைண்ட் தாட்டில் இருந்தால் மட்டும்தான். அது செஞ்சால் சரியாக போனாக்கா அதெல்லாம் சரியாக போகாது, அதோட காலகட்டங்கள் வரைக்குமே நீடிக்கும், தொடரும். ஆனால் உங்கள் மைண்ட் வைஸ் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு அப்படின்னம்னாக்கா நிச்சயமாக அதுலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்பயுமே நல்லது கெட்டது ரெண்டையுமே நம்மளுடைய மனசு தான் அதை எடை போடுது, அதை வந்து சுமக்குது. அதாவது எப்படின்னாக்கா ஒரு நல்லது அப்படின்றது உங்கள் மனசுக்கு அது நல்லதாக பட்டால் தான் நல்லது, உங்கள் மனசுக்கு அது கெட்டதாக பட்டால் அது கெட்டதான். மற்றவங்களுக்கு அது நல்லதாக இருக்கலாம், ஆனால் உங்கள் மனசுக்கு அது கெட்டதாக படுது, அப்போ கெட்டது தான். உங்கள் மனசுக்கு அது நல்லதாக பட்டால் மற்றவங்களுக்கு அது கெட்டதாக இருக்கலாம், பட் உங்கள் மனசுக்கு அது நல்லதாக படுது, அதனால நல்லது. அப்படின்றப்ப அப்போ சுகம் துக்கம் இன்பம் துன்பம் நல்லது கெட்டது எல்லாமே உங்கள் மனது நிலையை ஒட்டி தான் இருக்க ஒழிய, மனநிலையை ஒத்தி தான் இருக்க ஒழிய, அதனால் இந்த இடம்ன்றது உங்களுடைய 5 அப்படின்றது செவ்வாய் மறைப்பெற்ற தன்மையில் இருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பமான மனநிலைகள் வரும். அதெல்லாமே என்னென்னாக்கா தியானம், யோகா, பிராணாயாமம் இது மாதிரி உங்களுடைய ஆழ்நிலை தன்மையில் நீங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கு, சமன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெறுங்க. அது நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி தரும். அதே மாதிரி எந்த விதமான கவலைகள் இருந்தாலும் இது நிரந்தரம் அல்ல அப்படின்ற மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே என்னென்னா சந்தோஷமும் சரி துக்கமும் சரி நிரந்தரமாக ஒருத்தருக்கு அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்காது. நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் படுறேன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு 7 ஆண்டுகளுக்கும் ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு 7 ஆண்டு அப்படின்றப்ப 7 வயசு, 14 வயசு, 21 வயசு, 28 வயசு, 36, இது மாதிரி ஒவ்வொரு 7 ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு கிட்டத்தட்ட. அதனால தான் அதை கைரேகைகள் பார்க்குறப்ப கூட நம்ம என்னன்னாக்கா ஒரு நெல்மணி அளவுன்றது ஒரு 7 ஆண்டு அப்படின்றப்ப எவ்ரி ஒரு நெல்மணியை வச்சு பார்த்தோம்னாக்கா அந்த ரேகையின் அடிப்படையில் வரக்கூடிய டாட்ஸு, கிராஸு இதெல்லாம் வச்சு பலன்களை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். அதனால் என்னன்னாக்கா எந்த ஒரு விஷயமும் 7 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு பெருசாக வீரியம் இருக்காது. அப்போ அதிகபட்சம் உங்களுடைய திசா புத்தி, அதனால தான் குறிய திசை அப்படின்றப்ப ஒரு 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் கோள்கள் 2 இருக்குது. பட் 6 ஆண்டு அப்படின்றது நிச்சயமாக அதுதான் மினிமம் திசையை வந்து சொல்லக்கூடியதாக இருக்குது சூரியனுக்கு. அதனால் மினிமம்ன்றது 6 ஆண்டுகளுக்கு ஒரு மாற்றங்கள்ன்றது பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுதான் குறைந்தபட்சம் 7 ஆண்டுன்னு சொல்கிறோம். 7 ஆண்டுகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு பெரிய பெரிய மாற்றங்களை நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முன்னாடியே அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மைண்டையும் நம்முடைய ஃபிசிக்கல் செட்டப்பையும் மைண்ட் செட்டப்பையும் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம ஜோதிடம் அணுகணும். அது தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிளாரிட்டி சின்னதாக நமக்கு கிடச்சா ஒரு கைடு மாதிரி தான் அஸ்ட்ராலஜி யூஸ் பண்ண முடியும். அதுவே சாதம் மாதிரி உட்காந்துட்டு 3 நேரமாக உட்காந்துட்டு எந்த சேனலில் இருந்தாலும் ஜோசியமா பாரு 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 பாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு வாட்டி பார்த்தோமா ரைட்டு, கிளியராக சொல்கிறாங்களா ரைட்டு ஓகே. அதாவது கிளியரானாக்கா I means அது தோசை பரிகாரங்கள் இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போன்னு சொல்கிறதுன்றது வேறு. அது வந்து அந்த கோயிலுக்கு போனால் சரியாகுன்றதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் இருக்காது. பட் அது இருக்குது அப்படின்னம்னாக்கா அது உளவியல் சார்ந்த விஷயமா இருந்தால் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னாக்கா நம்ம வந்து ஒரு கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுடைய அதிகபட்சம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளவே, அதுவும் ஒரு 3 மாவட்டத்துக்குள்ளவே இந்த 9 கோயில்களுக்கும் நம்ம கோயில்கள் வச்சுருக்கோம் அப்படின்னம்னாக்கா அப்போ இந்த உலகத்துக்கான பொதுவான சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மாதிரி கோள்கள் வந்து உலகத்துக்கு பொதுவானது. அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே மக்கள் இருக்காங்க. அந்த எல்லா மக்களும் இந்த இடத்துக்கு வர முடியுமானாக்கா வர முடியாது. அப்போ இந்த ஏரியா பீப்புளுக்கு மட்டும்தான் இதை வச்சுருக்காங்களானாக்கா அது வந்து நம்ம ஆய்வுக்குரியது தான். அப்படின்றப்போ அதெல்லாம் ஆய்ந்து பார்க்கணுமா முடியுமானாக்கா அது தேவையில்லை. நம்முடைய ஏதாவது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் இருக்கா, உளவியல் சார்ந்த விஷயத்தில் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கோமா, அது ரைட் ஓகே இருக்கட்டும்.
அதாவது நம்மளுக்கு பாதிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அனுமதிக்கலாம். நம்மளை பாதித்தா மட்டும்தான், நம்மளை கம்பல் பண்ணி நீ இந்த கோயிலுக்கு போனால் தான் சரியாகும் அப்படின்னா போகலன்னா சரியாகாதா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்குற மாதிரி சூழல் வந்துடும். அப்படின்றப்ப போகிறவங்களுக்கு மட்டும் தான் சரியாகும்னாக்கா போகாதவங்களுக்கு சரியாகாதா அப்படின்ற தன்மை வந்துடும். அப்போ போகாதவங்களுக்கும் சரியாகும், போகிறவங்களுக்கும் சரியாகும். எது சரியாகும்னாக்கா அந்த திசாபுத்திகள் கடந்தாலே சரியாயிடும். உங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுறது தான். இது ஒரு சைக்காலஜிக்கல் ரெமடி தான் ஒழிய not real remedy. அதனால் நீங்கள் இதை வந்து இந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி கடக்கணும் அப்படின்றத முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கனாக்கா ஈஸியாக ஒரு பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எக்ஸாம் ஹாலில் உட்காரோமோ அதே மாதிரி தான் ஒரு திசையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த திசையில் நான் எப்படி சர்வே பண்ணணும், அந்த திசை என்னை என்னென்ன மாதிரியான விஷயத்தில் இம்பேக்ட் பண்ணணும், அந்த பிரச்சனைகளை நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நீங்கள் லீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த சந்தேகத்தை நீங்கள் வந்து date of birth, time of birth, place of பர்த்தையும் போட்டு உங்களுடைய கேள்விகளையும் குறிப்பிட்டு பதிவிடுங்க. நான் அதில் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தைனாக்கா ஜாதகத்தோட ஃபோட்டோ காப்பியை அனுப்பி கேள்விகளை அனுப்புனீங்கனாக்கா நம்மளோட கம்பெனிலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட்னாக்கா மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நான் அதுக்கு உண்டான உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான தன்மைகளில் உங்கள் ஜாதகத்தோட வெயிட்டேஜ் இருக்குது, உங்களுடைய ஜாதகம் எந்தப்பட்ட தன்மையில் இந்த திசாபுத்திகளை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எப்படிப்பட்ட தன்மையில் நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவீங்க, எப்படி வருவீங்க, எந்த மாதிரி தன்மையில் இருக்கணும் அப்படின்றத ஒரு சின்னதாக ஆலோசனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.